இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. அரசு அலுவலர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள் கலந்து கொள்ளாத மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம். ராமநாதபுரம் மாவட்டம் நயினார்கோவில் ஒன்றியம் தனியாபுலி, பொட்டகவயல், கொடிக்குளம், அரசனூர், பனையூர் ஆகிய ஊராட்சி பொதுமக்கள் அரசின் வருவாய், ஊரக வளர்ச்சி, மின்வாரியம், விவசாயம், பிற்பட்டோர் நலம், சமூக நலம் உட்பட 15 துறை சார்ந்த நலத்திட்ட உதவிகள் பெறுவதற்கான பொதுமக்களிடம் மனுக்கள் பெறும் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் பி. கொடிக்குளம் ஊராட்சியில் நடைபெற்றது. இம்முகாமில் பங்கேற்க பெண்கள், முதியோர் என பலர் குவிந்திருந்தனர். ஆனால் தாசில்தார், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் எவரும் வரவில்லை. இது குறித்து விசாரித்த போது பிற துறை பணி திணிப்பை விலக்கிக் கொள்ள வேண்டும் உட்பட 20 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஊரக வளர்ச்சித்துறை பணியாளர்கள் ஆகஸ்ட் 22, 23இல் தற்செயல் விடுப்பு போராட்டத்தில் ஈடுபட்டதால் ஊரக வளர்ச்சி பணியாளர்கள் யாரும் பங்கேற்கவில்லை எனவும், சட்ட ஒழுங்கு பிரச்னை தொடர்பாக சமாதான கூட்டத்திற்கு பரமக்குடி தாசில்தார் சென்றதால் பங்கேற்கவில்லை எனவும் தெரியவந்தது. இதனால் பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றுக் கொண்ட பல்வேறு துறை அதிகாரிகள் 30 நாட்களுக்குள் நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவுறுத்தி அனுப்பினர். வணக்கம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.